வணக்கம். வரக்கூடிய 2024 லோக்சபா தேர்தலில் தமிழகம், புதுவை மற்றும் அகில இந்திய அளவில் எந்த கூட்டணி, எந்த அணி வெற்றி பெறும் என்பது குறித்து எமது கடையர் தொலைக்காட்சி செய்தி நிபுணர்கள் இந்திய அளவிலும் சரி, தமிழகத்திலும் அளவிலும் சரி மக்களிடம் நேரடியாக சென்று ஆய்வு நடத்திய கருத்து கணிப்புகளை இங்கு நாங்கள் பதிவு செய்கிறோம். அதன் அடிப்படையில் தமிழகத்தை பொறுத்தவரையும் அதிமுக, பாஜக, புதிய தமிழகம் கூட்டணி பிரிவு என்பது யாருக்கு சாதக பாதகமாக இருக்கிறது என்பது குறித்து எமது கடையர் செய்தி நிபுணர்கள் மக்களிடம் நேரில் சென்று ஆய்வு நடத்தியிருக்கிறார்கள். இதில் பாமக ஜி.கே. வாசனுடைய நிலைப்பாடு குறித்தும் இங்கே அலசி ஆராய்ந்திருக்கிறார்கள். கடந்த 2019வது ஆண்டில் நடைபெற்ற லோக்சபா தேர்தலில் அகில இந்திய அளவில் பாஜக கூட்டணி வெற்றி பெற்றது. அது தேசிய ஜனநாயக கூட்டணி என்ற பெயரில் அதிமுக, பாஜக, புதிய தமிழகம், தேமுதிக மற்றும் வலதுசாரி இயக்கங்களும் துணை நின்று பாரத பிரதமராக மோடியை தேர்ந்தெடுத்தார்கள். அதே நேரத்தில் திமுக கூட்டணியானது தமிழகத்தில் பிரதமர் தேர்தலில் தோல்வியை சந்தித்தது. அதே நேரத்தில் 2021 சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் திமுக அணி 3% வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. அது ஏன் 3% வாக்கு வித்தியாசத்தில் திமுக வெற்றி பெற்றது என்பது குறித்து அன்றே எமது கருத்து கணிப்பு கடையர் தொலைக்காட்சியில் நாங்கள் பதிவு செய்தோம். புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களையும் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்களையும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து சேர்க்காதன் பட்சத்தில் இந்த இரண்டு கட்சியினுடைய ஆதரவாளர்கள் நாங்கள் தோற்றாலும் பரவாயில்லை, எங்களை மதித்து கூட்டணியிலிருந்து விலக்கியதன் காரணமாக இந்த அணி கட்டாயம் தோற்க வேண்டும் என்ற காரணத்தை கொண்டு எதிர்ப்பலையாக வாக்கு செலுத்தி திமுகவை வெற்றி அடைய வைத்தார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருந்திருக்கிறது என்று குறித்து எமது கடையர் தொலைக்காட்சியினுடைய செய்தி நிபுணர்கள் நமக்கு கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் தொடர்ந்து 10 ஆண்டுகளாக அதிமுக தமிழகத்தில் ஆட்சி நடத்தியதன் விளைவாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்பினார்கள். அது நடுநிலையோடு இருக்கக்கூடிய சிறுபான்மையர் மட்டுமல்ல, மற்றும் கிறிஸ்தவர்கள், முஸ்லீமர்கள் என்று இருக்கக்கூடிய சமூகத்தினவர்கள் 10 ஆண்டுகளுடைய ஆட்சியினுடைய தோற்றத்தை பார்த்து ஆட்சியினுடைய நடைமுறை செயல்பாடுகளை கணித்து கொண்டு ஏதாவது மாற்றம் வேண்டும் என்று சொல்லி நாம் தமிழருக்கு வாக்கு செலுத்தினார்கள். இந்த நாம் தமிழர் இயக்கமானது அந்த நடுநிலையோடு இருக்கக்கூடிய மக்களுடைய வாக்கு சதவீதத்தை பிரித்ததன் காரணமாக 10 ஆண்டுகள் தொடர்ந்து அதிமுக ஆட்சி இருந்ததன் காரணமாகவும் இந்த இருவேறு காரணத்தையும் அடிப்படையில் கொண்டு திமுக அதனை அறுவடை செய்தது. இந்த மாற்றத்தை விரும்ப வேண்டும் என்று நினைத்த மக்களுடைய எண்ணங்கள், அந்த வாக்கு சதவீத பிரிப்பு என்பது திமுகவுக்கு சாதகமாக அமைந்திருக்கிறது. அது சென்ற 10 ஆண்டுகளுடைய அதிமுகவினுடைய ஆட்சியின் செயல்பாடு குறித்து. அதே நேரத்தில் வரக்கூடிய 2024 மட்டுமல்ல, 2026 தேர்தல் கருத்து கணிப்பின்படி இதே மாற்றத்தை விரும்பக்கூடிய நடுநிலையாருடைய மக்களுடைய வாக்கு சதவீதம் அன்று அதிமுகவுக்கு எதிராக இருந்ததைப் போல இன்று திமுகவுக்கு எதிராகத்தான் அங்கு வாக்கு சதவீதம் பதியப்படும். ஆகையினால் தற்பொழுது இருக்கக்கூடிய இந்த நடுநிலையாக இருக்கக்கூடிய மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்ப வேண்டும் என நினைக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட அவருடைய மக்கள், அதாவது 3% வாக்கு வித்தியாசம் என்பது 3 4 அந்த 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 அளவில் இருக்கக்கூடிய வாக்கு சதவீதம் என்பது வரக்கூடிய 2024 அல்ல 26 இரு தேர்தலிலும் இந்த வாக்கு சதவீத பிரிப்பு என்பது இது அதிமுகவுக்கு சாதகமாக அமையும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அதே நேரத்தில் திமுகவுடைய ஆதரவாளர்களும் சற்றும் குறையாமல் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் அதிமுகவுடைய ஆதரவாளர்களும் சற்றும் குறையாமல் அதே உத்வேகத்திடம் இருந்து வருகிறார்கள். இதில் கூட்டணியின் தோழமை கட்சிகளாக இருக்கக்கூடிய அந்த 2019 இருந்த பொழுது 2 தோழமை கட்சிகளாக இருந்த புதிய தமிழகமும் தேமுதிகவும் அந்த கூட்டணியை விட்டு வெளியேறிய நோக்கத்தின் அடிப்படையில் அங்கு அதிமுக தனது ஆட்சியவே இழந்திருக்கிறது என்பதை பொதுமக்கள் அங்கு பதிவு செய்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் தற்பொழுது அதிமுக கூட்டணியில் பன்னீர்செல்வம், திருமதி VK Sasikala, TTV Dinakaran அவர்கள் இந்த அதிமுகவிலிருந்து புறக்கணிக்கப்பட்டதையும் ஒரு குறிப்பிட்ட சமூக மக்களினுடைய பின்னடைவை சந்தித்திருக்கிறது இந்த அதிமுக கட்சி. அதே நேரத்தில் எப்பொழுதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட சமூகம் தேர்தல் நேரத்தில் விழிப்புணர்வு ஏற்படுகிறதோ அதே அந்த சமூக அந்த அந்த நேரத்தில் அந்த சமயத்தில் திமுக மிகவும் பின்னடைவை சந்திக்கிறது. உதாரணத்திற்கு RK நகர் தொகுதியில் குக்கர் சின்னத்தில் டிடிவி தினகரன் அவர்கள் வெற்றி பெற்ற பொழுது திமுக என்பது 3வது இடத்துக்கு வருகிறது. அதே நேரத்தில் தேவர் மகன் கமலஹாசன் கோயம்புத்தூர் தொகுதியில் நிற்கும் பொழுது வானதி சீனிவாசன் வெற்றி பெறுகிறார். 2வது இடத்தில் கமலஹாசன் வருகிறார். 3வது இடத்தில் திமுக வருகிறது. எப்பொழுதெல்லாம் ஒரு சமூகம் அரசியல் ரீதியாக எழுச்சி வருகிறதோ அந்த சமயத்தில் திமுக மிகவும் பின்னடைவை சந்தித்து 3வது இடத்துக்கு வருகிறது என்பது குறித்து எமது களத்தில் ஆய்வு செய்திருக்கிறோம். அதன் அடிப்படையில் அதிமுகவில் டிடிவி தினகரன், OPS, திருமதி VK Sasikala அவருடைய பிரிவு என்பது அதிமுக மட்டுமல்ல திமுகவுக்கு இது சாதக பாதகமாக இருக்கிறதா என்பது குறித்து நாம் அலசி ஆராய்ந்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, அதிமுகவில் பல பொறுப்பாளர்களை ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு ஒதுக்கியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் அரசியல் ஆதங்கத்திலும் சரி, அரசியல் அதிகாரத்திலும் சரி, அரசியலுடைய உச்சகட்டத்தில் இருக்கக்கூடியவர்களும் அதே ஒரு ஒவ்வொரு தலைவர்களுடைய குரு பூஜை நிகழ்ச்சிகளிலும் அவர்களுக்கு மணிமண்டபம் அமைத்தலும் அவர்கள் பெயரில் கல்லூரியில் அமைப்பதில் குறித்திலும் அது திமுக பல சாதனைகளை செய்திருக்கிறது. அதன் அடிப்படையில் திமுகவை காட்டிலையும் அந்த சமூகத்திற்கு அதிக நன்மை செய்திருக்கிறதா, அதே நேரத்தில் அதிமுக அந்த சமூகத்திற்கு அதிக நன்மை செய்திருக்கிறதா என்றதை பட்டியல் எடை போட்டு பார்த்தோம் என்று சொன்னால் அது திமுக அதிகளவு ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு அதிக நன்மையை செய்திருக்கிறது என்பது குறித்து மக்கள் பதிவு செய்கிறார்கள். அதே நேரத்தில் தென் மாவட்டத்தில் தொடர்ந்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தினர்கள் பாரதிய ஜனதா கட்சியை ஆதரித்து வந்த நிலையில் கடந்த 2.5 ஆண்டுகளாக தேவேந்திரர்கள் ஒரு சமூக விரோத கும்பல்கள் மூலம் தாக்கப்படும் பொழுது, அது படுகொலை செய்யப்படும் பொழுது அதை கண்டித்து பாரதிய ஜனதா கட்சி எந்த ஒரு நிலைப்பாடும் எடுக்கவில்லை. அதே நேரத்தில் நான் நரேந்திரன் நீங்கள் தேவேந்திரன் என்று சொல்லும் பொழுது சொல்லி இந்த சமுதாய மக்களை வாக்குகளை பெற்று அங்கே தென் தமிழகத்தில் தாமரை மலராது என்று விமர்சனம் பண்ணக்கூடிய அரசியல் இயக்கத்தின் அடிப்படையில் அங்கு நெல்லையில் ஒரு தாமரையை மலர வைத்து நெல்லையில் ஒரு தாமரையை மலர வைத்த மக்கள் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள். அப்படிப்பட்ட அந்த மக்களினுடைய பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையாக இருந்தாலும் சரி, தொடர் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் படுகொலையும் பொழுது அவர்களுக்கான உரிமையும் அவர்களுக்கான ஒரு நீதியையும் பெற்றுத்தராத வகையில் இந்த பாரதிய ஜனதா கட்சி தற்பொழுது இந்த 2.5 ஆண்டுகளாக தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தின் மக்களின் குரலாக இல்லை என்று அந்த மக்கள் சில பேர் பல மக்கள் கூறி வருகிறார்கள். அதே நேரத்தில் இடி, அதாவது அமலாக்கத்துறையின் அடிப்படையில் சேலத்தில் இருக்கக்கூடிய 2 தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்த விவசாயிகள் மீது இடி அதிகாரிகள் நோட்டீஸ் அனுப்பியதையும், அந்த இடி அதிகாரிகள் நோட்டீஸ் அனுப்பியதை புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுடைய முன்னெடுப்பின் முயற்சியின் காரணமாக அந்த இடி அதிகாரிகள் பின்வாங்குதலை கொண்டு பார்க்கும் பொழுதும் அது தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் மீது தொடர்ந்து பல மறைமுகமாக அந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசியல் அதிகாரத்தில் அந்த பொறுப்பு நிர்வாகத்தில் பல குளறுபடிகளும் தேவேந்திர குல சமுதாய மக்களுடைய குரலாக இல்லை என்று அந்த மக்கள் சொல்லி வருகிறார்கள். இதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது புதிய தமிழகமும் அதிமுகவும் பாஜகவும் இந்த 2024 தேர்தலில் ஆளுக்கொராக பிரிந்து கிடக்கக்கூடிய சூழ்நிலையில் அதனுடைய பிரிவை திமுக பயன்படுத்தி கொள்ளும் என்பதில் எந்த விதத்திலும் மாற்று கருத்து கிடையாது. ஆகையினால் வரக்கூடிய 2024 லோக்சபா மற்றும் வரக்கூடிய 2024 சட்டமன்ற தேர்தலிலும் இவர்களுடைய பிரிவையும் இவர்களுடைய பிரிந்து இவர்களுடைய கருத்து முரண்பாடுகளால் திமுக கூட்டணி வரக்கூடிய 2024 பாராளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய அபார வெற்றி பெறும் என்பதில் எங்களுடைய கருத்து கணிப்பாக நாங்கள் இங்கு பதிவு செய்கிறோம். ஆகையினால் வரக்கூடிய 2024 தேர்தலில் திமுக கூட்டணி அபார வெற்றி பெறும், அபார வெற்றி பெறும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது என்று கடையர் தொலைக்காட்சியின் சார்பாக இங்கே நாங்கள் பதிவு செய்கிறோம். இதன் மூலம் மூன்றாவது அணி உருவாகினாலும் கூட அது புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் தலைமை பொறுப்பில் ஒரு கூட்டணி உருவானால் இந்த திமுக கட்சிக்கு மிக அழுத்தத்தை கொடுக்கும். ஆனால் மக்கள் அதை செய்வார்களா? மாற்றத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மக்கள் அதிமுக, புதிய தமிழகம், தேமுதிக, பாமக போன்ற கட்சிகளை ஒருங்கிணைந்து திமுகவை வீழ்த்த நினைத்தால் இது திமுகவை வீழ்த்த முடியும். அப்படி அதிமுக, பாஜக, புதிய தமிழகம், தேமுதிக, பாமக போன்ற கட்சிகளை 2019 ஆண்டில் எந்தெந்த கூட்டணி கட்சிகள் இருந்ததோ அந்த கூட்டணி கட்சிகளை ஒருங்கிணைத்து திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் ஒன்று சேர்ந்தால் மட்டுமே திமுகவை வீழ்த்த முடியும். இல்லை, தமிழகத்தில் நாங்கள் வளர வேண்டும் அப்படி என்று நினைத்தால் தமிழகத்தில் மீண்டும் திமுக தான் 2024 திமுக வெற்றி பெறும் என்பதை குறித்து ஆணித்தரமாக பதிவு செய்கிறோம் எமது கடையர் தொலைக்காட்சியில். நன்றி, வணக்கம்.